ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய இயரிங் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே என்னுடைய இயரிங் கலெக்ஷன் சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதுக்கு நல்ல நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ வந்து நான் மறுபடியும் ஒரு இயரிங் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பார்த்துடலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன இயரிங் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஏற்கனவே என்னுடைய இயரிங் கலெக்ஷனில் போட்டிருந்தேன் இந்த ஜிமிக்கி கம்மல் தாங்க. ஜிமிக்கி கம்மல்னால் யாருக்குமே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஜிமிக்கி வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனது தான். ஸோ நான் வந்து டெய்லி யூஸ்க்காக இந்த இயரிங் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் என்ன பிரச்சனையாச்சுன்னா, கீழே இருக்கிற அந்த ஜிமிக்கி வந்து இது ரொம்ப நல்ல மாடல், போட்டாலும் ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். நான் வந்து இந்த மாடலில் இல்லை வந்து போட்டிருந்தா நல்லா இல்லையா அப்படிலாம் எதுவும் சொல்ல வரல. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்குறக்கு பார்வையாக இருக்கும். பார்க்குற குட்டியாக இருந்தாலும் கூட என் காது மாடல் சின்னது, அதனால் நான் சின்னதாக தான் டெய்லி யூஸ்க்கு வந்து இயரிங் போட்டாலும், அதாவது ட்ராப்ஸோட போட்டாலும் சின்னதாக தான் போடுவேன். ஸோ பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த அரும்பரும்பாக இருக்கிற டிசைன் வந்து கொஞ்சம் குத்துற மாதிரி இருந்தது. தூங்குறப்பெல்லாம் ரொம்ப அழுந்துற மாதிரி, ஏதாவது நம்ம ஃபோன் கீஸ் பேசுகிறப்ப கூட காதில் இப்போ அந்த கரெக்டாக காது கீழே வந்து போட்டு அழுந்துற மாதிரி இருந்தது. அதனால தான் சரி ஓகே, இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3லேருந்து 3.5 கிராம் கிட்ட வெயிட்டு. மேலே இருக்கிற அந்த பெட்டல் இருக்குது பார்த்திங்களா, அந்த மேலே இருக்கிற தோடு மட்டும் தனியாகவும் கீழே இருக்கிற ஜிமிக்கி தனியாகவும் வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து கழட்டி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக மேலே இருக்கிற அந்த 5 பெட்டல் வச்சுருக்கிற மாதிரி தோடு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நான் வந்து மற்ற ஜிமிக்கி 2-3 வேறு மாடல்லாம் வச்சுருக்கேன், கூண்டு ஜிமிக்கி இதெல்லாம் அதெல்லாம் கூட நான் மேட்ச் பண்ணி இதுக்கு போட்டுட்ருப்பேன். இது பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற தோடு மட்டும் பார்த்திங்கன்னா 1 கிராம் கிட்ட இருக்குது. கீழே இருக்கிற ஜிமிக்கி பார்த்திங்கன்னா 2.25 கிராம். ஸோ ரெண்டுமே சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிராமுக்குள்ளே தாங்க வரும். ஆனால் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நான் வந்து இது அதனால் வந்து இப்போ டெய்லியும் போடாமல் வெளியில் போகிறப்ப மட்டும் போட்டுக்கலாம்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இது. நான் கழுத்தில் சின்னதாக ஒரு தாலிக்குடியோட ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செயின் போட்டுட்டு இது போட்டாவே போதும், நல்லாயிருக்கும். ஃபேஸ்க்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடல். அதனால தான் நான் இது எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணலை, அதை நான் அப்படியே வச்சுருக்கேன். இது ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி எனக்கு இது. ஆனால் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து புதுசு மாதிரி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுட்ருக்கேங்க. ஸோ அதனால தான் எனக்கு என்னதான் தோடு வந்து இயரிங்னா ரொம்ப பிடிக்கும். என்னதான் தோடு வாங்கினாலும் எனக்கு இந்த ஜிமிக்கி தோடு தான் வந்து டெய்லி யூஸ்க்கு கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக போட்டுக்கிற ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அந்த அரும்பு மாதிரி இல்லாமல் நார்மலாக குத்தாத மாதிரி அதே போல் பார்த்திங்கன்னா அட்டாச்சாக இருக்கிற ஜிமிக்கி மாடலில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். ஸோ அப்போ நான் போகிறப்ப வந்து இது நான் பார்த்தேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராம், அதாவது 2.75 கிராம் தாங்க இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது, அதை எடுத்து வச்சிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்திங்களா, அது அட்டாச்சு ஜிமிக்கி தான், குத்தாத மாதிரி இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது பார்த்திங்கன்னா 4 கிராம், அதாவது 3.8 மில்லிகிராமில் அதில் இருந்தது. இன்னொன்று பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. மேலே இருக்கிற தோடு ரொம்ப அழகாக இருந்தது, அழுத்தமாகவும் இருந்தது. பார்க்குறதுக்கு வெயிட் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் நான் எடுத்து பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அந்த வெயிட் பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா 3.75 கிராம், கிட்டத்தட்ட எல்லாமே 4 கிராமுக்குள்ளே தாங்க இருந்துச்சு. 4 கிராமுக்கு அதிகமாக கூட போகல. இது பார்த்திங்கன்னா 3 கிராமுக்கு கொஞ்சம் குறைவாக 2.75 கிராம் கிட்ட இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு ஜிமிக்கி ஆடுற மாதிரி தெரியல. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே தோடு நல்லா இருந்தது, கீழே ஜிமிக்கி எனக்கு அவ்வளோக்கு வந்து எனக்கு சூட் ஆகலை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜிமிக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. வெயிட் பார்த்திங்கன்னா 3.75 கிராம் தான். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 சவரனில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த தோடு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் சொன்னார், நீ ஜிமிக்கி தானே வாங்க வந்தால் மற்ற தோடெல்லாம் எதுவும் நீ வாங்க வேண்டாம் இப்போதைக்கு, அதை அப்புறம் பார்த்துக்கலான்னாரு. ஆனால் இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. ஆனால் 3/4 கிராம் 3/4 சவரன் வந்ததுங்க இது.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது நான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மற்றது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து நான் கடைசி இப்போ நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாங்க. நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரிக்காய் மாடலில் இருக்கக்கூடிய அட்டாச்சு ஜிமிக்கி மாடல் தாங்க வாங்கியிருக்கேன். கரெக்டாக 4 கிராம் தாங்க இருந்துச்சு. ஸோ முன்னாடி எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 கிராம் கொஞ்சம் குறைவாகவே இருந்தது. இது கரெக்டாக 4 கிராம் எக்ஸாக்டாக 4 கிராமுக்கு இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வரிக்கை பட்டனில் ஜலங்க வந்து கீழே தொங்குற மாதிரியும் ப்ளஸ் வந்து என் ஃபேஸ்க்கு நல்லா சூட் ஆகிற மாதிரி நான் பார்த்து வாங்கினேன். அட்டாச்சாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த குத்தாது கீழே இருக்கிறது மெயினாக அந்த குத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து ஜிமிக்கி வந்து வேறு வாங்கணும்னு நினச்சிட்டு போனேன். அதே போல் கிடச்சது. நான் வரிக்கை மாடலில் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாடல் ஒன்றே ஒன்று தாங்க இருந்தது. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. பார்த்தோன்னே அதை பிக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்ததெல்லாம் செலக்ட் பண்ணி கடைசியாக ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் தான் இது கண்ணிலே பட்டுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே இதுவே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். கடைசியாக ஒன்று செலக்ட் பண்ணி வச்சது இதையும் நான் செலக்ட் பண்ணி ரெண்டு காதுலேயும் ரெண்டு மாற்றி மாற்றி போட்டு பார்த்தேன். எனக்கு இதுதான் ரொம்ப வந்து ஃபேஸ்க்கு நல்லா அந்த மாதிரி இருந்தது. எங்கள் வீட்லேயும் வந்து இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே இதே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து அந்த சவுண்ட் வந்து ரொம்பவே ஜல் ஜல்னு நல்லாவே சவுண்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து டெய்லி யூஸ் போடுறப்போ உங்களுக்கு குட்டியாக கொஞ்சம் அடக்கமாக இருக்கிறதுனால ரொம்ப கீழே வந்து ஹேங்கிங் தொங்குற மாதிரி காது ஆடுற மாதிரியெல்லாம் இல்லை. காது மாடல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்னது அப்படிங்கிறதுனால என் காதுக்கு கரெக்டாக அளவாக இருந்ததுங்க. என் ஃபேஸ்க்கும் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து நான் டெய்லி யூஸ்க்கு நான் போடணும் அப்படிங்கிறக்காக அந்த பர்பஸ் தான் வாங்கியிருக்கேன். 4 கிராமுங்க இது. ஸோ மங்களன் மங்கலில் தான் நான் வந்து இது நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கியிருக்கேன் இந்த மாடல் ஜிமிக்கி நல்லா இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வச்சிருந்த ஜிமிக்கி மாடலும் இதுவும் சேர்ந்தாப்புல வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு அப்போ தெரியும் முன்னாடி இருந்த மாடல் நான் எப்படி வச்சிருந்தேன், இப்போ வாங்கினது எப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்து வச்சு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. 4 கிராமுக்கு கரெக்டாக அழுத்தமாக நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஸோ அதனால தான் இது நான் வாங்கியிருக்கேன். மறக்காமல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வச்சுருந்தேன் இல்லைங்களா அந்த ஜிமிக்கி, அரும்பு ஜிமிக்கி, அந்த அரும்பு ஜிமிக்கி இதோட நான் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ எதுக்காக நான் மாற்றினேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வருங்க. இந்த அரும்பு மாடல் இருக்குது பார்த்தீங்களா, குத்துற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இது வந்து முழுக்குன்னு கீழே வந்து குத்தாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறக்காக வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அட்டாச்சாக ஜிமிக்கி இருக்குது. இது வந்து தனித்தனியாக நம்ம வந்து கழட்டி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு இது வந்து ஓகேவாக இருந்தது. மேலே இருக்கிற ஜிமிக்கி கீழே இருக்கிற ஜிமிக்கி மேலே இருக்கிற அந்த வரிக்காய் தோடு ரெண்டுமே ஈக்குவல் சைஸில் இருக்குது பாருங்கள். பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி மாடல் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்குங்க பார்க்குறதுக்கு. பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஜிமிக்கி போட்டு அந்த கீழே இருக்கிற அந்த முத்து வந்து நம்மளுக்கு நல்ல சவுண்டு வருதுங்க. ஸோ நம்ம வந்து காதெல்லாம் ஆட்டுறப்போ நல்ல சவுண்டு கேட்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு இந்த முன்னாடி இருந்த அந்த முத்து அரும்பு மாடலும் ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து அது ஒரு டிசைனாக பார்க்குறக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு அதுவும் பிடிச்சிருக்கு. அதனால தான் அது வெளியில் போனால் போடலாம் அப்படிங்கிறதுனால அதை வந்து நான் அப்படியே வச்சிருக்கேன். ஸோ இது டெய்லி யூஸ் பர்பஸ்க்கு வாங்கியிருக்கேன். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, பாய், டேக் கேர்.